Education, economy, social, physical. இந்த நாலுல வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஃபர்ஸ்ட் என்னவா மாறும்னா ஸ்ட்ரெஸ்ஸாக மாறும். ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா ரிப்பீட்டேட்டிவாக தாட்ஸ் வரும். ரிப்பீட்டேட்டிவாக தாட்ஸ், அதுதான் ஸ்ட்ரெஸ். ரிப்பீட்டேட்டிவ் தாட்ஸ். அந்த தாட்ஸ் வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒன்று உணர்ச்சியை மாற்றும். எப்படி மாற்றோம்னா கோபமாக மாற்றும். நம்ம சம்மந்தமே இல்லாமல் கோவப்படுவோம். இன்னொன்று டிப்ரெஷனை மாற்றும். என்னன்னா என்ன பண்ணி தொலை தலையெழுத்து என்ன ஆச்சுன்னா இந்த ஸ்ட்ரெஸ் வரையில தான் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா தூக்கமின்மை வரும். depression. டிப்ரெஷன்னா ஒரு தாட் உள்ளுக்குள்ளே போய் என்னால் முடியாட்டிங்கன்னா depression. ஒரு தாட் உள்ள போய் என்ன உன்னால பண்ணி தொலைச்சிட்டோம் அப்படின்னம்னா அது anger, ஆங்ஸைட்டி. சரிங்களா? ரெண்டுக்கு இடையில ஓடிட்டு ஓடிட்டு இருக்கீங்கன்னா நமக்கு என்ன ஆகும்னா பிளட் ப்ரெஷர் வேரியேஷன் ஆகும். இது வந்துருச்சுன்னா தூக்கமின்மை வரும். அப்புறம் இன்வால்மெண்ட் குறையும். பெண்களுக்கு இருந்தால் முடி கொட்டும். அதே மாதிரி பெண்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் ஃபார்ம் ஆகும். ஆண்களாக இருந்தால் ஆண்மை குறைபாடு. ஆண்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும். பெண்களுக்கு வந்து கேன்சராக மாறும். இது ஸ்ட்ரெஸ்லேயே. இது வந்து பிகினிங்லேயே கண்டுபிடிச்சிடணும். எப்படி கண்டுபிடிக்கணும்னா தூக்கம் இருக்காது, இழந்திருப்போம். அதுக்கடுத்து வந்து எதுலேயுமே வந்து டீப்பாக ஒரு இடத்துல போய் நின்றுருவோம். இது வந்து கண்டுபிடிச்சிட்டோம்னா ஸ்ட்ரெஸ் தெரப்பி கிளினிக்னே வச்சிடலாம். உங்களுக்கு இதில் என்ன செய்யணும்னா emotional prescription, behavioural prescription, approach prescription, attitude prescription இதெல்லாம் நான் கொடுத்து அந்த ஸ்ட்ரெஸ்லேயே ரிலீஸ் பண்ணிடுவோம். இது ஃபர்ஸ்ட் பிகினிங்லேயே. இதை விட்டுட்டீங்கன்னா டிசார்டர். ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அடுத்து டிசார்டர். டிசார்டர் வந்துச்சுன்னா என்னன்னா உங்களுக்கு காலையில் எந்திரிக்கணும்னு தோணாது, சாப்பிட்றதுக்கு அதிகமாக தோணும், இல்லை சாப்பிட தோணாது. அப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து அட்டாச்மெண்ட் இருக்காது. அப்புறம் வந்து எதுவுமே ஆர்டர் அப்படின்னா ஒன் பை ஒன்னா செய்யாது. டிசார்டர்னா மாறி மாறி இருக்கும். நம்ம என்ன செய்வோம், பத்து மணிக்கு சாப்பிடுவோம், அல்லது இன்னும் அஞ்சு மணிக்கு சாப்பிடுவோம் காலையில. இந்த மாதிரி எல்லாமே மாறுபாடாக இருக்கும். அது டிசார்டர். இதுலேயும் விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், அதுக்கு அடுத்து டிசீஸ். இந்த டிசீஸ் வந்துச்சுன்னா தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு போவோம். எதுக்குன்னா டிசீஸ் தான். அப்போ ஸ்ட்ரெஸ்ஸு பிகினிங். அதாவது இந்த ஃபர்ஸ்ட் நாலுல வந்து வரக்கூடிய பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்டோம்னா ஆரம்பத்திலே சரி பண்ணிடலாம். அதை விட்டால் ஸ்ட்ரெஸ்ஸு, டிசார்டர், டிசீஸ்.